ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மதியானம் லஞ்சுக்கு எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு வாங்க பார்க்கலாம். சுட சுட ரைஸ் வடிச்சிட்டேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன குழம்பு செஞ்சுருக்கேன்னா சாம்பார் தான் ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சுருக்கேன். முருங்கைக்காய் மாங்காய்லாம் போட்டு ஒரு சூப்பரான சாம்பார் வச்சுருக்கேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்பெஷல். ஸோ உங்கள் வீட்டிலலாம் இன்றைக்கி என்ன லஞ்ச் செஞ்சுருக்கீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி கூடவே மேட்சிங்காக சைட் டிஷ்க்கு வந்து எக் ஃப்ரை பண்ணியிருக்கேன். முட்டை ஃப்ரை தான். ஸோ எப்போவுமே வந்து நம்ம முட்டை பொடிமா செய்வோம். ஸோ இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக செய்யலாமேன்னு நல்லா முட்டையை வேக வச்சு ரெண்டாக கட் பண்ணி நல்லா மசாலாலாம் போட்டு தவாவில் சூப்பராக வந்து முட்டை ஃப்ரை பண்ணியிருக்கேன். பார்க்கும் போதே சாப்பிட்ணும் போல் டெம்டிங்காக இருக்குது பாருங்கள். எத்தனை பேருக்கு எக் ஃப்ரைனா ரொம்ப பிடிக்குன்றதையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி வீட்டில் இருந்துக்கிட்டே யார் யாருக்கெல்லாம் பார்ட் டைம் ஜாப் பண்ணணும் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். அப்படின்னா கமெண்ட்ஸில் கூட நீங்கள் சொன்னீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை நான் மெசேஜ் பண்ணுறேன். அதுக்கு நீங்கள் ஹாய்னு மெசேஜ் பண்ணாலே போதும், நான் உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே சொல்லுவேன். ஜாயின் பண்ணுறது ஃப்ரீ தான். ஸோ யார் யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ பார்ட் டைம் ஜாபில் உண்மை மறக்காமல் வந்து வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் டேக் பண்ணுறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை செக் பண்ணி பாருங்கள். எங்களோட லஞ்ச் காம்போ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Bye friends, bye.